அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். வடக்கன் படத்தின் டைட்டில் மாற்றம். indian two படத்தின் பாடல் ப்ரமோ வெளியானது. எம் எஸ் சுப்புலட்சுமியின் வாழ்க்கை வரலாற்று திரைப்படம். கஜினி திரைப்படத்தில் சல்மான் கான். வடக்கன் படத்தின் டைட்டில் மாற்றம். எழுத்தாளர் பாஸ்கி சக்தி இயக்கியுள்ள வடக்கன் திரைப்படம் மே இருபத்தி நான்காம் தேதி வெளியாக இருந்தது. இதனிடையே படத்தின் தலைப்புக்கு ஆட்சேபம் தெரிவித்த censor board உறுப்பினர்கள் அந்த தலைப்பை மாற்றினால் மட்டுமே தணிக்கை சான்றிதழ் தர முடியும் என நிபந்தனை விதித்தனர். இதனால் படத்தின் ரிலீஸ் தேதி தள்ளி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் படத்தின் டைட்டில் rail என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. indian two படத்தின் பாடல் ப்ரொமோ வெளியானது. நடிகர் kamal haasan நடித்துள்ள indian two படத்தின் முதல் பாடலின் ப்ரொமோவை படக்குழு வெளியிட்டுள்ளது. paraa என்ற இந்த பாடலுக்கு பா விஜய் வரிகள் எழுத அனிருத் இசையமைத்துள்ளார். இந்த படம் வரும் ஜூலை பன்னெண்டாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக உள்ளதால் ப்ரமோஷனுக்கான பணிகள் முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. எம் எஸ் சுப்புலட்சுமியின் வாழ்க்கை வரலாற்று திரைப்படம். பாரத ரத்னா விருது பெற்ற இந்தியாவின் முதல் இசைக்கலைஞர் எம் எஸ் சுப்புலட்சுமியின் வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக உருவாக உள்ளது. பெங்களூரை சேர்ந்த தயாரிப்பு நிறுவனமும் கர்நாடகாவை சேர்ந்த முன்னணி இயக்குனர் குழுவும் படத்தின் முன் தயாரிப்பு பணிகளை தொடங்கிவிட்டதாகவும் அவரது கதாபாத்திரத்திற்கு trisha அல்லது nayanthara வை தேர்வு செய்ய படக்குழு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. கஜினி படத்தில் சல்மான் கான். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஹிந்தியில் வெளியாகி பெரும் வெற்றி பெற்ற திரைப்படம் கஜினி. இந்த படத்தில் முதலில் சல்மான் கானைத்தான் நடிக்க வைக்க இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் முயற்சி செய்ததாக தகவல் வெளியாகி உள்ளது. ஆனால் சல்மான் கான் கோபக்காரர் என்பதாலும் ஹிந்தி தெரியாமல் முருகதாசால் அவரை சமாளிக்க முடியாது என்பதாலும் அமீர்கானை நடிக்க வைத்ததாக சக நடிகர் பிரதீப் ராவத் நேர்காணல் ஒன்றில் தெரிவித்துள்ளார்.